அனைவருக்கும் வணக்கம். இங்கு இலக்கியவாதிகள், ஆய்வாளர்கள், சிந்தனையாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், பெரியார் கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள், சிங்கப்பூரை ஒரு அவர் அறிமுகப்படுத்தியது போல சிறு சிறு கிராமமாக இருந்ததிலிருந்து இன்று ஒரு மிகப்பெரிய உலகமே வியந்து பார்க்கும் ஒரு தீவாக ஆனது வரை அதை அத்தனையும் மனதில் கொண்டு சிங்கப்பூரை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து சிந்திக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்றாக குழுமியிருக்கிறோம். இந்த ஒரு பொன்னான வேளையில் எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நாம் சிங்கப்பூர் சமூக சேவை மன்றத்திற்கும் தேசிய நூலக வாரியத்திற்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் முதலில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலாய்வு நிகழ்ச்சி ஒரு ட்ரெண்ட் செட்டர் மாதிரி பெரியார் சமூக சேவை மன்றம் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதற்கு நான் ஒரு மிகப்பெரிய பாராட்டை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இலக்கிய நிகழ்ச்சிகளில் நூல் வெளியிடும் போது அதில் அந்த வெளியிடப்பட்ட நூலை பற்றி ஒரு சிறு ஆய்வு இருக்கும். ஆனால் நூல் ஆய்வையே முதன்மைப்படுத்தி அதை வெவ்வேறு வடிவங்களில் சற்று முன் கதை வடிவில் நிகழ்த்தினார். இப்போது நான் உரை வடிவில் சொல்லப் போகிறேன். இதை கடந்த சில ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறார்கள். கடந்த ஆண்டு திரு வீரமணி அவர்கள் வந்து இங்கு ஒரு உரையாற்றினார். மிக மிக பெரிய அளவில் நாம் இங்கு வந்து அதை கேட்டு ரசித்தோம். அவர் அந்த கேட்கலையா அவர் அந்த உரையில் பேசிய நூல் ஊர் திரும்பியவர் வேர் ஊன்றியவர் என்ற அந்த நூல், அதை பற்றி பேசினார். அதில் பல, அது ஒரு ஆய்வு நூல். இந்தியன் ஹெரிட்டேஜ் சென்டர் அவங்களும் I P S Institute of Policy Studies இவர்கள் இணைந்து வெளியிட்ட ஒரு ஆய்வு நூல். அந்த ஆய்வு நூல் இரு பாகங்களாக ஆங்கிலத்தில் வந்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இயல்கள் மொழிபெயர்க்கப்பட்டு ஒரே நூலாக ஊர் திரும்பியவர் வேர் ஊன்றியவர் என்று தமிழில் வந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில். அந்த நூலின் ஆசிரியர்கள் இருவர், ஒருவர் அருண்மகிழ்நன், மற்றவர் நளினா கோபால். அந்த நளினா கோபால் தான் இந்த நூலையும் எழுதியிருக்கிறார். இது அது வந்து மரபுடைமை நிலையம் கொள்கை ஆய்வு கழக வெளியீடு, இது கல்வி அமைச்சு வெளியீடு. இது இரண்டுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. இந்த நூல் கடந்த மாதம்தான் வெளியானது. இதை வாசித்த பின் எனக்கு என்ன தோன்றியது என்றால், முதலில் இதை வாசித்துவிட்டு அதன் பிறகு அந்த நூலை வாசித்தால் நன்றாக இருக்கும் என்று. ஏனென்றால் இது அறுபது கேள்விகள், அந்த அறுபது கேள்விகளுக்கு சுருக்கமான ஆய்வின் அடிப்படையிலான அறுபது விளக்கங்கள். இது வாசிப்பதற்கு மிக எளிமையாக இருக்கும். ஒரு ஒரு கோட்டு சித்திரத்தை வழங்கும். அதன் உள் நீங்கள் விவரங்களை அந்த நூலை வைத்து நிரப்பிக் கொள்ளலாம். அது மிகவும் தீவிரமான ஒரு ஆய்வு. திரு வீரமணி அவர்கள் உரையாற்றும் போது இங்கு திராவிடர், தமிழர், இந்தியர் மாறிவரும் அடையாளங்கள் என்ற ஒரு இயலை எடுத்துக்கொண்டு அதை விரிவாக பேசினார். அது பிரவீன் பிரகாஷ் என்ற ஆய்வாளர் எழுதிய ஒரு இயல். அது அந்த நூலில் இருந்தது. தற்போது கதை சொல்லியான ராஜராஜன் அவர்கள் குறிப்பிட்டது போல, சங்கீதா குறிப்பிட்டது போல, அது ராஃபிள்ஸில் தொடங் நவீன சிங்கப்பூரின் வரலாறு பொதுவாக ராஃபிள்ஸில் தொடங்குவார்கள். ஆனால் தற்போது அதனுடைய காலம் முன்னே போய்கொண்டிருக்கிறது. இருநூறு ஆண்டுக்கும் மேலே ராஃபிள்ஸ் வந்து இருநூறு இருநூறு ஆண்டு தாண்டி விட்டது. அதற்கும் முன்னே ச ஆய்வின் அடிப்படையில் சென்று கொண்டிருக்கிறது. அது ராஜேந்திர சோழன் வரைக்கும் சென்றிருக்கிறது. அந்த புத்தகத்தில் இயன் சிங்க்ளேர் என்ற ஆய்வாளர் அதை சிங்கப்பூருக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் என்ன தொடர்பு என்பதை அவர் ஆய்வின் அடிப்படையில் விவரித்திருந்தார். இந்த புத்தகத்தில் ஒரு அட்டையில் ஒரு சிங்கம் தெரிகிறது அல்லவா, அந்த சிங்கத்தின் முன்னால் ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அதுதான் அந்த சிங்கப்பூர் கல் என்று சொல்லக்கூடிய ஒன்று. நீங்கள் தேசிய அரும்பொருளகத்திற்கு சென்றால் பார்க்கலாம். அதனுடைய ஒரு உடைந்த பாகம். அது என்ன நினைக்கிறார்கள் என்றால், அப்போது படையெடுப்பு செல்லும் இடங்களில் படையெடுப்பு முடிந்து வெற்றி பெற்றவுடன் அதை பற்றி ஒரு சிறு குறிப்பை கல்வெட்டாக எழுதி பலர் பார்க்கும் இடத்தில், பார்வையில் உயரமான இடத்தில் வைப்பது ஒரு வழக்கம். அப்படியாக இந்த கல் சிங்கப்பூர் ஆற்றின் முகத்துவாரத்தில் இருந்த கல், ஒன்பது அடி அகலம் ஒன்பது அடி உயரம் இருந்த கல், அந்த ஆற்றின் முகப்பை விரிவுபடுத்துவதற்காக வெடி வைத்து தகர்க்கப்பட்டது இங்கு பிரிட்டிஷார் வந்த பொழுது. அது பல துண்டுகளாக உடைந்து போனது. மூன்று துண்டுகள் கிடைத்தன அவர்களுக்கு. அந்த மூன்று துண்டுகளையும் கல்கத்தாவில், ஏனென்றால் அப்பொழுது பிரிட்டிஷ் தலைமையகம் கல்கத்தா, அங்கு ஆய்வு செய்வதற்காக அதில் என்ன மொழியில் எழுதியிருக்கிறார்கள் என்று இன்று வரை யாருக்கும் தெரியவில்லை. அது ஒரு காவி மொழி என்று சொல்கிறார்கள். அந்த பழைய ஜாவானிய காவி மொழியில் அதை படிப்பதற்கான திறன், அந்த மொழியை தொடர்பு தொடர்பு அற்று போய்விட்டது. அதற்கு யாருக்கும் இன்று வாசிக்க முடியவில்லை. அந்த மூன்று துண்டில் இரண்டு துண்டு காணாமல் போய்விட்டது. ஒரு துண்டு கிடைத்தது. அதை கொண்டு வந்து மீண்டும் சிங்கப்பூர் தேசிய அரும்பொருளகத்தில் வைத்திருக்கிறோம். நீங்கள் அதை சென்று பார்க்கலாம். அதை ஆய்வு செய்த ஒரு இரண்டு முக்கியமான ஆய்வாளர்கள் அதில் கேசரா என்ற ஒரு சமஸ்கிருத சொல் இருக்கிறது என்றும், அதற்கு சிங்கம் என்றும் பொருள் கொள்ளலாம், குங்குமம் என்றும் பொருள் கொள்ளலாம் என்றும் அவர்கள் சொல்லி வந்தார்கள். இவர் இயன் சிங்க்ளர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அதை கொஞ்சம் சற்று மாற்றி படித்தீர்கள் என்றால் கேசா ரீவா என்று நான்கு எழுத்தை நீங்கள் படிக்கலாம். அது பரகேசரி வர்மன் என்பதனுடைய பர போயிடுச்சு, அந்த கல் உடஞ்சி போயிடுச்சு, இந்த பக்கம் இர்மன் போயிடுச்சு, கேஎஸ்ஆர் ரீவா நடுவில் அது மட்டும் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை சிங்கப்பூருக்கும் ராஜேந்திர சோழனுக்குமான மிக முக்கியமான ஒரு தொடர்பாக அவர் முன்னிறுத்தியுள்ளார். அது மட்டும் போதாது. ஆனால் ஆய்வு என்பது சொல்லால் நிற்காது, அதற்கு தடயங்கள், ஆதாரங்கள், குறிப்பாக கல்வெட்டுகள் தேவை. ஆகவே இந்த சிங்கப்பூர் கல் ராஜேந்திரனுடைய சோழனுடைய ஒரு தொடர்பை வலியுறுத்தும் ஒரு முதன்மையான ஒரு ஆதாரமாக, முதற்கட்ட ஆதாரமாக இருக்கிறது. இதுதான் அவர் குறிப்பிட்ட அந்த தொடர் தொடர் தொடக்கம் என்பது இந்த ஆய்வில் இந்த இந்த நிலையில் இன்று வந்து நிற்கிறது. அவர் பூபாலன் பேசும்போது பெரியார் மன்றம் பகுத்தறிந்து பேசுவோம் என்ற நிகழ்ச்சியை நடத்தி வருவதாகவும் அதில் திருக்குறளை பற்றியும் பேசலாம் என்று சொன்னார். எனக்கு ஒரு திருக்குறள் தோன்றியது இந்த உரையை பற்றி நினைத்த பொழுது. அது அறிவிலார் ஆவது ஆவதறிவார்,
அறிவிலார் ஆகுவது உண்டோ பிறிது நோய் அது இல்லையா?
அறி அதுவும் இல்லை, அறிவுடையார் அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அகுதறி கல்லாதவர்.
ஓ, ஆவது அறிவார் அறிவிலார் அஃதறிக்கல்லார்.
ஆவது என்பது நடக்க போகுது. நடக்க போகுது தெரிஞ்சாதான் நீங்க அறிவுள்ளவங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து அறிவு இல்லைன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட நம்ம யாருக்குமே நடக்க போறது தெரியாது இல்லையா? ஆக முதல் வரியில் நம்மளை வந்து ரொம்ப அறிவில்லாதவங்களா ஆக்கிறார். ஆனா அவர் கடைசி முடிக்கும் போது, அதனால்தான் நாம் திருக்குறளை கொண்டாடுவதற்கான காரணம், அது தெரி கல்லாதவர். அப்ப இது வந்து ஏதோ ஒரு மந்திர வித்தை அல்ல, அதை கற்றுக்கொள்ளலாம். என்ன நடக்கும் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். அப்படி கற்றுக்கொள்பவர்கள் அறிவுடையவர்கள். எப்படி கற்றுக்கொள்வது? அதற்கு அதில் விடை இல்லை. நாம் தான் அதில் சற்று பொருள் கூட்டி பார்க்க வேண்டும். நான் பார்த்த பொருள் இதுதான். இந்த நூலின் தலைப்பில் அதற்கான விடை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். சுவடுகள் சுட்டும் நாளைய உலகம். என்ன ஆகப் போகிறது என்பது நாளைய உலகம். அதற்கான விடையை நாம் சுவடுகளில் தான் தேட வேண்டும், வரலாற்றில் தான் தேட வேண்டும். ஆக ஆவது அறிவார், அறிவுடையார் என்ன செய்வார் என்றால் வரலாற்றை பார்ப்பார். இது வள்ளுவர் சொன்னது மட்டுமல்ல, இங்கு குறிப்பிடப்பட்ட லீ குவான் you அவர்கள் சொன்னதும் அதுதான். இன்றைக்கு மட்டும் வாழ்பவர்கள் வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கும் எதிர்காலத்திற்கும் வெகு காலத்திற்கும் பார்க்க வேண்டும் என்றால் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கேள்வி திருப்பி திருப்பி கேட்கப்படுகிறது, ஏன் நேரத்தை வீணடிக்க வேண்டும், வரலாற்று செய்திகளை தெரிந்து கொண்டு என்ன ஆகி போகிறது என்று. வரலாற்றை தெரிந்து கொண்டால் மட்டுமே நாம் எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைக்க முடியும் என்பது ஒரு இரண்டாயிரம் ஆண்டு பழைய சிந்தனை. ஆனால் நாம் தொடர்ந்து அதை மீண்டும் மீண்டும் சொல்ல நினைக்கிறோம். இந்த நூலை பொறுத்தவரை முன்பு சொன்னது போல் இது எஸ்ஜி சிக்ஸ்டி, சிங்கப்பூரின் மணிவிழா ஆண்டு. அறுபது ஆண்டு என்பதால் அது ஒரு அடையாளமாக வைத்து அறுபது கேள்விகளை உருவாக்கியிருக்கிறார்கள். அறுபது கேள்விகளும் அருமையான கேள்விகள்.
எதுவுமே அந்த கேள்விகளை பார்த்தீங்கனாலே என்ன இவ்வளோ கடுமையாக கேட்கணுமா அந்த கேள்வி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு படிக்கும்போதே அது உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு அவங்க நாராயணன் பிள்ளை குறிப்பிட்டாங்க இல்லையா, இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொன்மமாகவே அது மாறிவிட்டது. ராஃபிள்ஸ் வரும்போது அவர் கூடவே நாராயண பிள்ளை அந்த கப்பலில் வந்து இறங்கினார், பினாங்கிலிருந்து வந்தார் என்று. ஆனால் அதற்கு ஆதாரம் கிடையாது, இது ஒரு கதை. அதற்கான நெருக்கமான ஆதாரம் என்ன என்றால், அதெல்லாம் இந்த நூலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நெருக்கமான ஆதாரம் என்னவென்றால், சில ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதில் ராஃபிள்ஸ் வந்து இது ஒரு ட்ரேடிங் போஸ்டாக ஆக்கின பிறகு நாராயண பிள்ளை ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர் கூடவோ அல்லது பின்போ வந்து தொழில் தொடங்கி, ஆனால் ஒரு சில ஆண்டுகளே அந்த தொழில் நொடித்து போய் இவர் உதவி கேட்கிறார், என்னுடைய தொழிலுக்கு எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு. அந்த லெட்டர்ல ஃபார்க்வாருக்கு எழுதும்போது எழுதுறாரு, நான் தொடக்க காலத்திலேயே வந்து இங்கே குடியேறியவன் என்ற முறையில். அந்த வரி தான் நமக்கு இப்போ இருக்கு. அந்த தொடக்க காலம் என்பதற்கு நாம் கொன்றோம் நம் தமிழர்கள் என்பதால் அவர் கப்பலில் ஒன்றாகவே வந்து இறங்கினார் என்று நாம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறோம். ஆகவே வரலாறு என்பது என்ன எழுதப்பட்டதோ அதுதான், என்ன ஆதாரம் கிடைக்குதோ அதுதான். சொல்லப்படுவதும் கதையும் அது அதற்கான இலக்கியம் என்பது அது அந்த கட்டத்துக்கு போயிடும். இப்ப இதை வைத்து அவர் சொன்னார் இல்லையா, அவருடைய கற்பனையில் அதை ஒரு கதையாக அப்படின்னா அதற்கான இடம் இலக்கியத்தில் இருக்கிறது. ஆனால் வரலாறு என்பதற்கு நாம் மிக மிக கடுமையாகத்தான் அதை பார்க்க வேண்டும். இப்படித்தான் அவர் ஒவ்வொரு இந்த அறுபது கேள்வியிலும் ஒரே நேரத்தில் அவர் இரண்டை சாதிக்கிறார். இந்த நூல் இரண்டு விஷயங்களை சாதித்துள்ளது என்று சொல்லலாம். ஒன்று, நமக்கு தெரியாத பல தகவல்களை தெரிய வைக்கிறது. அதே நேரத்தில் அதை ஒரு கற்பிதமாக, கற்பனையாக, பெருமிதமாக ஆக்கிவிடாமல் அதனுடைய இடம் இதுதான், இவ்வளவுதான் நமக்கு கிடைத்திருக்கிறது, இதற்கு மேற்கொண்டு இனிமேல் ஆதாரம் தேட வேண்டும் என்ற வகையில் ஒவ்வொரு கேள்வியிலும் அதை நிலைநிறுத்தி செல்கிறார். அவர் வரலாற்று ஆய்வாளர் என்பதால் இது போன்ற ஆய்வின் அடிப்படையில் அமைந்த நூல்களை நம் ஒரு சமூகமாக சிங்கப்பூர் தமிழ் சமூகம் முன்வைக்கும் போதுதான் இந்த நூல் ஆங்கிலத்திலும் வர வரவிருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். முன்வைக்கும் அதை தமிழர் அல்லாதவர்களும் படிக்க முடியும். அப்போதுதான் நம் சமூகத்தின் மதிப்பு மிகவும் உயரும். இன்று உரையில் கூட பூபாலன் குறிப்பிட்டார் என்று நினைக்கிறேன். ஒரு செய்தியை நாம் ஆதாரபூர்வமாக, ஆய்வுபூர்வமாக, உணர்ச்சி வசமின்றி அதை சொல்லும்போது நிச்சயமாக அதை நாம் எங்கும் சொல்லலாம், உலகத்தில் எங்க எந்த மேடையிலும் சொல்லலாம். இங்கு நாம் அனைவரும் தமிழர்கள் கூடியிருக்கிறோம் என்பதற்காக மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மேடையிலும் சொல்லலாம். அதற்கான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஆகவேதான் ஆய்வு நூல்களை தொடர்ந்து முன்வைத்து இதை ஒரு ட்ரெண்ட் செட்டர் என்று நான் குறிப்பிட்டேன். அந்த அந்த வகையில் இதை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருவது ஒரு முக்கியமான பிறரும் பின்பற்ற வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கக்கூடிய ஒன்றாக நான் இதை பார்க்கிறேன். இந்த நூலை பொறுத்தவரை அந்த அறுபது கேள்விகளிலிருந்தும் அறுபது மணிமணியான செய்திகளை சொல்லலாம். ஆனால் அது முக்கியமல்ல. இந்த நூலின் முக்கியத்துவம், இந்த நூலை நாம் ஏன் வாசிக்க வேண்டும், இதை வாசித்து இதன் பிறகு அந்த ஊர் திரும்பியோர் வேரூன்றியோரை வாசித்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முழுமையான வரலாற்று சிந்தனைகள் என்னென்ன, அந்த சிந்தனையின் மேல் நாம் இரண்டு காலை மூன்றி நாம் துணிந்து நிற்கலாம். எதை பற்றியும் நம்மளால் ஓரளவுக்கு ஆதாரபூர்வத்துடன் பேச முடியும். ஆகவேதான் இந்த இந்த நூல் முக்கியம் என்று நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த நூலை பற்றி இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும். இந்த நூலில் கிட்டத்தட்ட முன்னூற்று எழுபத்தி ஓரு அடிக்குறிப்புகள். அவர் எங்கிருந்தெல்லாம் அந்த தகவல்களை திரட்டினார் என்பதற்கு அறுபது கேள்விகள் தான், அறுபது பதில்கள் தான். ஆனால் அதற்கு கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதற்கு ஆதாரங்களும் உழைப்பும் அதற்கு தேவைப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த இந்த நூலை வாசிக்கும்போது இந்த நூல் சொல்லும் கேள்வி பதிலை மட்டுமல்ல, அந்த அடிக்குறிப்பையும் நீங்கள் சற்று கவனிக்கலாம். இது இணையத்தில் கிடைக்கிறது, யாரும் வாசிக்கலாம், எந்த கட்டணமும் இல்லை. அந்த ஊர் திரும்பியவர் வேரூன்றிய நூல் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்றால் கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த நூல் இலவச நூல், இதை யாரும் வாசிக்கலாம். ஆகவே அந்த அடிக்குறிப்பையும் ஆர்வமுள்ளவர்கள் அடுத்த கட்டத்திற்கு, ஏனென்றால் இது எல்லாமே சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதில் ஓரளவு தான் தகவல் கொடுத்துள்ளார்கள். அதை மேலும் நீங்கள் அறிய வேண்டும் என்றால் அதற்கு அந்த அடிக்குறிப்புகளுக்குள் போகலாம். இந்த நூலில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி சிங்கப்பூர் தமிழர் யார் என்பது ஒரு கேள்வி. அவரை எப்படி வரையறுப்பது? சிங்கப்பூர் தமிழர் என்பவர் அவருடைய அடையாளம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் இந்த உரையில் சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். என்றால் இதை சொன்னாலே அந்த அந்த நூலினுடைய ஆழம், அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பிடி கிடைத்துவிடும். சிங்கப்பூர் தமிழர் என்பது ஒரு அடையாளம். சிங்கப்பூர் தமிழர் யார் என்பதை எப்படி வரையறுப்பது என்றால், அவர் நம்முடைய வரலாற்றுக்கு செல்கிறார். அறுபத்தைந்தில் சிங்கப்பூர் ஒரு நாடாக மாறிய பிறகு அந்த அடையாளம் எப்படி பார்க்கப்பட்டது என்றால், அப்போது புதிய நாடு, ஒரு நாடு என்பதற்கு இது இப்படி ஒரு நாடாக இது நீடிக்குமா என்பதே கேள்விக்குறியாக இருந்த நிலை. ஆகவே நாட்டை, நாட்டு பற்றை, நாட்டு உருவாக்கத்தை அரசியல் தலைவர்கள், முதல் தலைமுறை தலைவர்கள் முன்னெடுக்க வேண்டிய நேரம். ஆகவே அப்போது சித்தாந்தவாதியாக இருந்த நம்முடைய ராஜரத்னம் அவர் என்ன கூறினார் என்றால், அடையாளம் என்னும் மரம் ஒரு நிலத்தில்தான் வேரூன்றி நிற்க முடியும். அந்த வேர் பல்வேறு நிலங்களில் இருந்தால் அது உறுதியாக இருக்க முடியாது. அவர் சொல்ல விரும்பியது என்னவென்றால், நீங்கள் சிங்கப்பூரராக இருக்க வேண்டும். நீங்கள் அதை நான் தமிழர், இந்தியர், சீனர் என்று அல்லது நான் மத இந்த மதத்தை பின்பற்றுவர் என்றெல்லாம் அந்த அடையாளத்தை விரிவுபடுத்தினால் அது பல்வேறு நிலங்களில் உங்களுடைய வேரை பரப்புவது போல ஆகிவிடும். அப்போது இந்த முக்கியமான நம்மளுடைய இந்த வேர் வந்து பலமிழந்துவிடும். ஆகவே அடையாளம் என்பது ஒரு நிலத்தில் வேரூன்றி நிற்கக்கூடிய ஒரு மரம். நீங்கள் சிங்கப்பூரர் தான், வேற எதுவும் கிடையாது. இதுதான் அடையாளத்திற்கு இருந்த முதல் கட்டம். அப்போ அந்த இன்னொரு அடையாளம், எந்த அடையாளம் பேசப்பட்டாலும் அது வந்து சிங்கப்பூர் அடையாளத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்பட்ட ஒரு காலம் இருந்தது. அங்கிருந்து தான் நாம் தொடங்க வேண்டியிருக்கிறது. ஆனால் நாடு சிங்கப்பூரர் என்ற உணர்வு ஏற்பட்ட பிறகு ஒரு இருபத்தைந்து ஆண்டு கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முதல் தலைமுறை தலைமைத்துவம் கைமாறிய பிறகு அடுத்த பிரதமர் பேசுகிறார், நாம் அதில் நமக்கு எல்லா அடையாளமும் தேவை, ஓர் ஒற்றை அடையாளத்தை நாம் வலியுறுத்த முடியாது. ஆனால் அந்த வேறு அடையாளங்களில் நாம் அடிப்படைவாதமாகவோ அல்லது தீவிரவாதமாகவோ போய்விடக்கூடாது. நமக்கு எல்லா அடையாளமும் தான் வேணும், ஆனால் நம்ம அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட எப்படி கற்பனை பண்ணிக்கலாம்னாக்கா, இந்த ஒரு வட்டமாக ஒன்றுக்குள் ஒன்று பொருந்தும் வட்டமாக நீ வைத்துக்கொண்டால் இந்த நடுவில் இருக்கக்கூடிய வட்டம் ஒரு சிங்கப்பூரர் அடையாளம். அதை சுற்றி இருக்கக்கூடிய வட்டங்களில் நீங்கள் ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கலாம், ஒரு இஸ்லாமியராகவோ இந்துவாகவோ இருக்கலாம், ஒரு சீனராகவோ தமிழராகவோ இருக்கலாம். இப்படியாக பல வட்டங்கள், அது எல்லாமே உங்கள் அடையாளம் தான். ஆனால் முக்கியமான அடையாளம் என்பது இது எல்லாத்துக்கும் இடம் இருக்கு என்பதை ஒரு இருபத்தைந்து ஆண்டு நம் தேசம் நன்றாக உருவான பிறகு அந்த அடையாளம் ஏற்றுக்கொண்டது. இந்த புத்தகம் வெளிவந்த பிறகு கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னால் மூத்த அமைச்சர் லீ பேசுகிறார் ஒரு கூட்டத்தில். அவர்கிட்ட அது அவருடைய சொல்லை இந்த இப்ப நான் சொன்ன உதாரணத்தோடு பொருத்தி பார்க்க வேண்டும் என்றால் சிலருக்கு, ஏனென்றால் இந்த ஐபிஎஸ் கொள்கை ஆய்வுக் கழகத்தில்
அவர்கள் சர்வே எடுக்கிறார்கள், உங்களுக்கு எந்த அடையாளம் முக்கியம் என்று மக்களிடையே சர்வே எடுக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பேர் எடுத்ததிலிருந்து சிலருக்கு சிங்கப்பூரர் அடையாளம் அவசியம், ஆனால் அது அந்த வட்டத்தின் நடுவில் தான் இருக்க வேண்டியதில்லை, நடுவில் இன்னொன்று இருக்கலாம், அவருடைய அது ஒரு மொழியாக இருக்கலாம், ஆனால் அந்த வட்டத்திற்குள் சிங்கப்பூரும் ஒன்று இருக்க வேண்டும். இதுதான் நிதர்சனம், இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். ஆக இந்த வரலாற்றை அந்த இந்த கடைசி பகுதி இந்த நூலில் இல்லை, ஏனென்றால் அது சொல்வதற்கு முன் இந்த நூலே வெளிவந்து விட்டது. ஆனால் இந்த வரலாறு தெரிந்திருந்தால் நாம் ஏதோ ஒரு அரசியல்வாதி ஏதோ பேசுகிறார் என்று போகாமல் அதை எங்கே வைத்து பார்ப்பது என்று நமக்கு தெரியும். காலம் எப்படி மாறி வந்து கொண்டிருக்கிறது, நாம் எப்படி உருவாகி கொண்டிருக்கிறோம் என்பது. ஆகவே அடையாளம் சிங்கப்பூர் தமிழர் என்றால் நாம் சிங்கப்பூரில் இருக்கிறோம், நாம் ஒரு தமிழராக இருக்கிறோம் என்று எளிதாக புரிந்து கொள்வது ஒரு வகை. சிங்கப்பூர் தமிழர் என்ற சொற்களுக்குள் இவ்வளவு இருக்கிறது என்று பார்ப்பது இன்னொரு வகை. ஆகவே இப்படியான பல்வேறு சிந்தனைகளுக்கு இடமளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நூல் இது. அறுபது கேள்வியிலும் அறுபது சிந்தனைகள் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட அதில் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட சிந்தனை புள்ளிகள் இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆகவே வாய்ப்பிருப்பவர்கள் அவசியம் இந்த நூலை வாசித்து பார்க்கவும். மேலும் ஆர்வமுள்ளவர்கள் அதில் அடிக்குறிப்புகளிலிருந்து ஊர் திரும்பியவர் வேரூன்றியவருக்கோ அல்லது பிற இடங்களுக்கோ செல்லலாம். ஒரு காலத்தில் நாம் பட்டு தெரிந்து கொள்வது சொந்த அனுபவம், அது மட்டுமே நமக்கு போதுமானதாக இருந்தது. பிறகு காவியம், இலக்கியம் என்று சொல்லக்கூடிய இன்னொருவர் அனுபவத்தை நாம் வாழ்ந்து பார்ப்பது, அதை நாம் பார்க்கும்போது நம்மை நாம் இழந்துவிட்டு அதில் ஒரு பகுதியாகி விடுகிறோம். அது நடிப்பு தான் என்று தெரிகிறது, ஆனால் நாம் கண்ணீர் வடிக்கிறோம், நாம் அதில் உள்ளே கலந்து விடுகிறோம். ஆகவே நம்முடைய அனுபவத்தை மட்டுமல்லாமல் அடுத்தவருடைய அனுபவத்திலிருந்தும் எடுக்கக்கூடியது அடுத்த கட்டம். இப்பொழுது அவர் கூறியது போல் அன்பும் அறிவும் உயர்வு என்று வைத்திருக்கிறார்கள். பெரியார் கடைசி வரை அறிவை முதன்மைப்படுத்திக் கொண்டே இருந்தார். அந்த அறிவு என்பது அடுத்த கட்டமாக நான் பார்க்கிறேன், மூன்றாவது கட்டம். அதாவது தன்னுடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வது, பிறருடைய அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்வது, மூன்றாவது படித்து ஒன்றை தெரிந்து கொள்வது. அந்த கட்டத்தில் தான் நாம் இன்று இருக்கிறோம். நம்முடைய மானுட சமுதாயம் அங்கே முன்னேறி வந்துவிட்டது. ஆகவே படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு சமுதாயத்தை சிங்கப்பூரில் உருவாக்குவதற்கான முக்கிய முன்னெடுப்புகளாக இந்த நிகழ்ச்சிகளை நான் பார்க்கிறேன். மீண்டும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.